Welcome to Athira Samayal. Athira Samayal இன்னைக்கு நாம சூப்பரான பப்பாளி கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய பப்பாளி காயை எடுத்து க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி ஒரு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். பப்பாளி காய்க்கு தண்ணி கம்மியாக வைக்கணும். இப்போ லேசாக இதை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ நூறு கிராம் சிறு பருப்பு எடுத்து பொன்னிறமாக வறுத்து அதை குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா கழுவி ஒரு மூணு விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாலு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கிரேவி ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சிருக்கிற பப்பாளி காயை அதில் போட்டுக்கலாம். இப்போ பப்பாளி காயை போட்டு லேசாக கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு லேசாக கொதி வர ஆரம்பித்த உடனே வேக வச்சிருக்கிற சிறு பருப்பை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம சிறு பருப்பை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கிற மல்லி இலையை அது மேலே தூவிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான சூப்பரான சுவையான பப்பாளி கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.